மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சிறைத்துறை டி.ஐ.ஜி பழனி அவர்களுக்கு மக்கள் ஆணையம் சார்பில் மிஸ்டர் ஆணையர்-2023 விருது. மதுரையில் மக்கள் ஆணையம் சார்பில் மிஸ்டர் ஆணையர்-2023 விருது சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் அம்மு முத்தையா, மொபின் சுல்தானா, ரம்யா, ஜெயலட்சுமி திருப்பதி, சரண்யா தேவி ஆகியோர் குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். மதுரையில் நடைபெற்ற விழாவில் மக்கள் ஆணையம் சார்பில் சிறைத்துறை டி.ஐ.ஜி பழனியவர்களுக்கு மிஸ்டர் ஆணையர்-2023 விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு மக்கள் ஆணையம் இதழின் ஆசிரியர் என்.கே. முத்தையா தலைமை தாங்கினார். கே.பி. நவநீதகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். ஜூபிடர் ரவி முதன்மை ஆசிரியர், திருப்பதி இணை ஆசிரியர், மயிலேறி ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். இவ்விழாவில் மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மாவட்ட செயலாளர் அழகேசன், சிவகங்கை அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் ராமு இளங்கோவன், சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர் மோகன்ராஜ், தமுமுக மாநில கொள்கை பரப்புச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், தமிழ்நாடு பத்திரிகையாளர் நல சங்க தலைவர் சரவணன், பொறுப்பாசிரியர் மோகனவேலன் மற்றும் நிர்வாக ஆசிரியர் நந்தகுமார், முதன்மை பொறுப்பாசிரியர் பாண்டித்துரை ஆகியோர் நன்றியுரை ஆற்றினர். மேலும் நிகழ்ச்சியில் பார்வையற்றோர்களுக்கு மக்கள் ஆணையம் சார்பாக நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. விருது பெற்ற சிறைத்துறை டி.ஐ.ஜி பழனி அவர்கள் சிறைத்துறையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி சிறைவாசிகளின் வாழ்வாதாரத்திற்கு வழிவகை செய்தவர். கடலூர் மத்திய சிறையில் எஸ்.பி.யாக பணிபுரிந்த போது நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்துடன் இணைந்து சிறைவாசிகளுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியளித்து அவர்களை நல்வழிப்படுத்தினார். மதுரை சிறைச்சந்தையில் சிறைவாசிகளால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை பொது மக்களின் பார்வைக்கு கொண்டு வந்து சிறைவாசிகளின் திறமையை வெளி உலகத்துக்கு அடையாளப்படுத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.